Hello everyone, நான் சதீஷ். கைஸ், இந்த சேனலில் என்ன கண்டென்ட் வரப்போகுது அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு இந்த சேனலில் என்ன யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். Will start the video. Guys, நான் ஒரு 4 to 5 இயர்ஸாக Stock Market பற்றி லேர்ன் பண்ணிக்கிட்டும் அதில் ட்ராவல் பண்ணிட்டும் இருக்கேன். பேசிக்காக ஒரு வீடியோவில் நம்மளால் என்டையர் ஸ்டாக் மார்க்கெட்டையும் சொல்லி முடிக்க முடியாது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கான டைம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்துக்கும். ஸோ நான் ஒரு 100 வீடியோஸாக ஸ்ப்ளிட் பண்ணி போட போகிறேன் 6 தீம்ஸில். இந்த 6 தீம்ஸில் நான் ஏன் போட போகிறேன் அப்படின்னா, பேசிக்காக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாகவும் உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். லைக் சில பேர் வந்து கொஞ்சம் பொறுமையாக கற்றுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. நீங்கள் என்ன ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி நான் சொல்லித்தர போகிறேன். இந்த 6 தீம்ஸ் என்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். First stock market basics, and second one trading versus investing, மூணாவது technical and fundamental analysis, and fourth one stock செலெக்ஷன்னா என்ன, ரிசர்ச்னா என்ன, fifth one mutual fund, ETF, then வந்து SIP, sixth ஒன்னா பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. இந்த 6 தீம்ஸையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னால் ஒரு விஷயத்தை கிளியராக சொல்ல முடியும். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இண்டிவிஜுவலாக என்ன வேணால் டிசிஷன் எடுக்க முடியும். அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட்டாக மாறிட முடியும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு 1 crore எப்படி நீங்கள் வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து ஃபியூச்சரில் கண்டிப்பாக எஜுகேட் பண்ண போகிறேன்.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
1 crore make பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக இப்படி அப்ளை பண்ணாதான் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த 1 crore அப்படிங்கிறத லாஸ்ட்டாக வச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
அப்கமிங் டேஸ் வரக்கூடிய வீடியோஸ் மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவலுக்கு நீங்கள் உங்களுடைய ஸ்டாக் மார்க்கெட் நாலேஜை வளர்த்துக்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.